ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா அந்த வழியா போகிற ஒரு பொண்ணுகிட்ட என்னால் மூச்சு விட முடியல, என்னை ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கன்னு சொல்றாங்க. அது கேட்ட அந்த பொண்ணு, நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, உங்களை எதுக்கு நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி அந்த வழியா ஒரு ஆள் நடந்து வரும்போது அந்த ஆள்கிட்டயே என்னை தயவு செஞ்சு காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம என்னை காப்பாத்துனா உங்களை கடவுள் நல்லா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த ஆள், உன்னை காப்பாத்துறது தான் எனக்கு வேலையா, உன்னை காப்பாத்துறதை விட எனக்கு நிறையவே வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்ன கடவுள் ஒன்றும் நல்லா பாத்துக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்புறம் கடைசியா அந்த வழியா ஒரு பொண்ணு வரா. இந்த ஒரு அம்மா கீழே உட்காந்து மூச்சு திணறதை பார்த்த உடனே உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்கறா. அப்புறம் அந்த ஒரு அம்மாவும் எனக்கு மூச்சு விடவே ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்ன ஹாஸ்பிட்டல் கொண்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்ட அந்த பொண்ணு, கவலைப்படாதீங்க, நான் உங்களை ஹாஸ்பிட்டல் கொண்டு போறேன்ட்டு அந்த வழியா போன ஒரு ஆட்டோவை நிறுத்தி ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இவங்க மூணு பேருமே ஒரு இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க. அந்த ஒரு அம்மாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு அந்த இன்டர்வியூக்கு ரொம்பவே லேட்டா அந்த பொண்ணு வரா. இந்த பொண்ணு லேட்டா வரதை பார்த்துட்டு அங்க இருக்கவங்கள நீ இன்டர்வியூக்கு தான் வரியா இல்ல வேற எதுக்காக வரியான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வர வழியில கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதை கேட்டு அங்க இருக்க எல்லாருமே உங்களெல்லாம் யாருமே செலக்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி
இந்த வீடியோ பார்க்கிற உங்களுக்கு என்ன ரொம்பவே பிடிக்குமா? இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம Just Hear சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. மேலும் என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் கமெண்ட்ல ரெட் ஹார்ட் போடுங்க. கண்டிப்பா மறுநாள் உங்களுக்கு என்ன நல்லது நடக்கும்.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பொண்ணு வந்துட்டு இந்த கம்பெனியோட ஓனர் தான் உங்களை எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த கம்பெனியோட ஓனர் வந்து ஒட்டுமே அங்க இருக்க மூணு பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் அந்த கம்பெனியோட ஓனர் வந்துட்டு நீங்க ரெண்டு பேருமே இந்த கம்பெனிக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணை செலக்ட் பண்றாங்க.